வலது கையினுடைய விரல்களை இடது கையினுடைய விரல்களோடு கோர்க்கணும், இப்படி உள்ளே விட்டு கோர்க்கணும். அதே மாதிரி வந்து வலது கையினுடைய உட்பகுதியை இடது கையினுடைய மேற்பகுதி மேற்பகுதியிலிருந்து அப்படியே விரல்கள் அப்படி உள்ளே கோக்கணும். அதே மாதிரி இதை இப்படி திருப்பி மாற்றி செய்யணும். இப்படி செய்யறதுக்கு பேர் கோதி கழுவுறது, இப்படி செய்கிறது சுன்னத்து அப்படின்னு சொல்லி இமாம்கள் நமக்கு சொல்கிறாங்க. கால்களுடைய விரல்களை பொறுத்த வரைக்கும் வலது கையில் சுண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரல் வலது கையினுடைய சுண்டு விரலை கொண்டு கோதி கழுவணுமா. இந்த விரலை வச்சு கால் விரல்களுக்குள்ள அந்த சுண்டு விரலை விட்டு எடுத்து கோதி கழுவணும். எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால், வலது காலுடைய சுண்டு விரல்ல இருந்து தொடங்கி பெருவிரலை முடிக்கணும். அதே மாதிரி இடது காலில் வந்து செய்யும் பொழுது பெருவிரலில் ஆரம்பித்து சுண்டு விரலை போய் முடிக்கணும்.